udhayanidhiக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்றத அவர் கேட்கிறாரு.
இன்னைக்கு இன்னைக்கு அவர் கட்சியிலே அவர் கேட்டுட்டாங்க, நீ தகுதி இல்லை, நாங்க பிச்சை எடுத்து உனக்கு சோறு போட்டோம், நீ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்குற. துணை முதலமைச்சர் என்ற பதவி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியா அல்லது முதலமைச்சர் வழங்குற பதவியா?
அடுத்து இவர் தான் வழி நடத்த போகிறார் அப்படிங்கிற மெசேஜ் தானே கொடுக்குறீங்க.
எங் எங் எங்க கட்சியில யார் இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்து உறுப்பினர் ஆனானோ அவன் கேள்வி கேட்கட்டும், பதில் சொல்றோம். என் கட்சியில உறுப்பினர் இல்லாத நீங்க எப்படி என்ன கேள்வி கேட்க முடியும்? நான் மத்திய மந்திரி பட்டியல் சொல்றேன், ஏங்க அது பரவாயில்லைங்க, அது அவங்க ஆகலாங்க, நீங்க தான் ஆகக்கூடாதுன்னு.
சமூக நீதினு பேசுறது திமுக தாங்க, பாஜக சமூக நீதினு பேசலையே.
இது இதுல எங்க சமூக நீதி வந்தது?
சமூக நீதி எல்லாருக்கும் எல்லாம் இருக்கணும்ல, ஜனநாயகமான அமைப்பு திமுக தானே.
உங்க எப்படி எப்படி தாவி போறீங்க பாருங்களேன். குரங்கு மரத்துக்கு மரத்துக்கு தாவற மாதிரி நீங்க அடுத்த அடுத்த தாவிட்டீங்க. இதுக்கு பதில் சொல்ல முடியல உங்களால. மூன்று முதலமைச்சர்கள் வாரிசா வந்தாங்க பிஜேபியில, சொல்லட்டுமா? என்ன பண்ணுவீங்க? ஜெயக்குமார் பையன், ராஜன் செல்லப்பா பையன், ஓபிஎஸ் பையன், அது அதெல்லாம் பரவாயில்லைங்க, அவங்களாம் வரலாம், தப்பு கிடையாது. கருணாநிதி குடும்பத்துல மட்டும் தான் ஒருத்தர் வந்துடக்கூடாது, அதுதான் எங்களுக்கு எரிச்சலா இருக்கும்னா அதை நாங்கள் ரசிக்கிறோம். சனாதனத்தை கிறிஸ்டின் எதிர்க்கிறாரா? சனாதனத்தை சீக்கியர் எதிர்த்தாரா? பௌத்தன் எதிர்த்தாரா? ஜெயின் எதிர்த்தாரா? யார் எதிர்க்கிறது? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசின பேச்சுக்கு இன்னைக்கு அவர் திசை திருப்பணும்ட்டு லட்டு விஷயத்துல ஃபெயிலர் ஆயிட்டோம், லட்டு விஷயத்துல கால் வாரிட்டேன்.
இல்ல அங்க இருக்கிறோம் இங்க இருக்கிறத பத்தி பேச வேண்டிய, இங்க இருக்கக்கூடிய துணை முதலமைச்சரை கவுண்டர் பண்ண வேண்டிய தேவைன்னு அவருக்கு என்ன வருது? Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர் Saidhai Saddiq அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
சனாதனம் குறித்து இன்றைக்கு திமுகவினுடைய முக்கியமான தலைவராகவும் துணை முதலமைச்சராகவும் இருக்கக்கூடிய udhayanidhi அவர்கள் பேசியது அப்போவே சர்ச்சையாகப்பட்டுச்சு. இப்பொழுது மீண்டும் அந்த சர்ச்சை தொடருது. ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் எப்படி சனா சனாதனத்தை வந்து ஒரு வைரஸ் போல எப்படி அழிக்கப்படும் சொன்னாரோ அவர்கள் தான் அழிந்து போவார்கள் அப்படின்ற மாதிரி மறைமுகமாக பேசியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் எழுந்த ஒரு சர்ச்சை இப்பொழுது ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் அவர்களும் சொல்கிறாங்க. அதுக்கு தமிழ்நாட்டுடைய துணை துணை முதலமைச்சரும் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இந்த சர்ச்சை மீண்டும் எழுகிறதா எப்படி பார்க்குறீங்க?
இது ஏன் சர்ச்சை சர்ச்சைன்னு சொல்றீங்க? யாரோ ஒருவர் ஒரு வருடம் முன்னால் ஒரு வருடத்துக்கு முன்னால் பேசிய பேச்சை வைத்து சம்பந்தமே இல்லாமல் அவர்கள் ஆந்திராவில் திருப்பதி தேவஸ்தானத்தில் லட்டை வைத்து அரசியல் செய்யலாம், லட்டை வைத்து ஜெகன்மோகன் ரெட்டியை வீழ்த்தலாம், லட்டை வைத்து தன்னுடைய அமைப்பை அரசியல் செல்வாக்கை வளர்க்கலான்ட்டு ஒரு இஷ்யூ ஆரம்பித்தாங்க. அந்த இஷ்யூவில் சுப்ரீம் கோர்ட் ஓங்கி அரைஞ்ச காரணத்தினால், உங்களுடைய பொறுப்பற்ற செயல் பொறுப்பற்ற பேச்சு என்று உச்சநீதிமன்றம் கொட்டு வைத்த காரணத்தினால் ஒரு வருடம் முன்னால் பேசிய பேச்சை இப்போ ஆந்திரா துணை முதலமைச்சர் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது முழுக்க எப்படி தமிழ்நாட்டில் பவர் ஸ்டார் காமெடியோ காமெடியனாக பார்க்கப்படுகிறாரோ அந்த மாதிரி நாங்கள் அவரை காமெடியனாக தான் பார்க்குறோம். ஒன்று, அதுக்கான பதிலை தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin தெளிவாக சொல்லியிருக்கிறார். வெயிட் அண்ட் சி, அதில் எல்லாம் பதில் அடங்கிருச்சு. சரி, உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும், உங்களை மாதிரி யூடியூப் சேனல்காரங்களுக்கு ஏதாவது மாவு அரைக்கணும், இல்லை திமுக மீது ஏதாவது ஒரு எரியணுன்றக்காக இந்த நீங்கள் கையில் எடுத்திருக்கீங்க இப்போ சனாதானத்தை. நான் உங்களை கேட்குற சனாதானம் என்ன?
அது ஒரு ஒரு மதத்தினுடைய கோட்பாடு. அது அது ஒரு மதம் நம்பிக்கை இருக்கிறவங்க அவங்க ஒரு மதத்தை நம்புகிறாங்க.
என்ன கோட்பாடு? எந்த மதம், என்ன கோட்பாடு?
தங்களை இந்துக்களாக நம்பிட்டு இருக்க மக்களுக்கான கோட்பாடு.
அந்த சனாதானத்தை எதிர்ப்பவர்களும் அந்த மதத்தை சார்ந்தவர்கள் தானே.
ம்
சனாதனத்தை முஸ்லீம் எதிர்க்கிறாரா? சொல்லுங்க.
அந்த மதத்தை சார்ந்தவங்க எதிர்க்கிறாங்க.
சனாதனத்தை கிறிஸ்டின் எதிர்க்கிறாரா? சனாதனத்தை சீக்கியர் எதிர்த்தாரா? பௌத்தன் எதிர்த்தாரா? ஜெயின் எதிர்த்தாரா? யார் எதிர்க்கிறது? எதிர்க்கிறது யார் சார்?
அந்த மதத்தை சார்ந்தவங்க.
அப்புறம் என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு? நான் இந்த மதத்தை சார்ந்தவன், இந்த மத மதத்துக்குள் எனக்கு சம சம உரிமை கிடைக்கலன்ட்டு அவங்க எதிர்க்கிறாங்க, அது அவங்களுடைய பிரச்சனை. உதா ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். எனக்கு மிகவும் பிடித்த இசையமைப்பாளர், நான் இன்று வரை பல பாட்டு கேட்டுக்கொண்டிருக்கிற ஐயா இளையராஜா அவர்கள். உலகம் முழுதும் போய் செம்பேனி இசையில் பாடலாம், ஆனால் திருவையாறில் போய் கீர்த்தனை பாட முடியுமா? அவருடைய வலியை, அவருடைய வேதனையை, அவருடைய புறக்கணிப்பை அவங்க அவங்க எதிர்க்கிறாங்க. இதில் உங்களுக்கு என்ன இருக்கு? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசின பேச்சுக்கு இன்னைக்கு அவர் திசை திருப்பணும்ன்ட்டு லட்டு விஷயத்துல ஃபெயிலர் ஆயிட்டோம், லட்டு விஷயத்துல கால் வாரிட்டேன்,
இல்ல அங்க இருக்கிற இங்க இருக்கிறத பத்தி பேச வேண்டிய, இங்க இருக்கக்கூடிய துணை முதலமைச்சரை கவுண்டர் பண்ண வேண்டிய தேவை என்ன அவருக்கு என்ன வருது?
லட் லட்டு விஷயத்துல ஃபெயிலர் ஆயிட்டாரு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. நான் திருப்பதி லட்டு சாப்பிட்டு இருக்கேங்க. என்னுடைய நண்பர்கள் இப்பொழுதும் திருப்பதி போகிறார்கள், லட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க, நான் சாப்பிட்ருக்கேன். எனக்கு அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது. ஆனால் இந்த சந்திரபாபு நாயுடுடைய அந்த பேச்சு, அது அதன் வைத்து பவன் கல்யாண் பண்ண அரசியல் எத்தனை கோடிக்கணக்கான பெருமாளுடைய பக்தர்களை வேதனைப்படுத்திருக்கு தெரியுமா? எத்தனை கோடிக்கணக்கான திருப்பதி தேவஸ்தானத்தை வழிபடுகிற அந்த பக்தர்களை புண்படுத்திருக்கு தெரியுமா? போகிற போக்கில் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிட்டீங்க, அதனுடைய விளைவு என்ன, அதனுடைய பாதிப்பு என்ன, அதனுடைய வேதனை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் சுப்ரீம் கோர்ட் ஓர் ஓங்கி அரைஞ்சிருக்கு. நீங்கள் அம்மா அவங்க அமைச்ச விசாரணை குழுவை நிறுத்திட்டாங்க விசாரணையை. இந்த பாதிப்பு, இந்த மன உளைச்சல்லாம் சரியா போயிடுமா? அதனால எதுக்காக அந்த அரசியல்? தெரியும், நாலு வருஷம் முன்னாடி லட்டில நெய் கலந்ததுல கொழுப்பு இருந்ததா ஒரு இஷ்யூ வருது. அதுக்கு இப்போ போய் பயம் பவன் கல்யாண் கீழே இருக்கிற படிக்கட்டை தொடச்சா சரியா போயிடுமா? யாரை சரி ஏமாத்துறீங்க? திமுக விடுங்க, அல்லது கட வேற மேட்டுமதுக்காரங்க, பெருமாளை வணங்கக்கூடியவர்களே அந்த அரசியலை, அந்த பேச்சை ஏற்றுக்கல, ரசிக்கல. இது ஒரு தேவையில்லாத விஷயம், முடிஞ்சு போன விஷயம், வெளியே சொல்ல தேவையில்லாத விஷயம். அது இவங்க அரசியலுக்கு, இவங்க போதைக்கு பக்தர்களை ஊருக்காவாக பயன்படுத்துவதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
இல்ல அதுதானே இப்போ இப்போ பாஜக வந்து திமுக அட்டாக் பண்றாங்கன்னா ஒரு காரணம் இருக்கு. பவன் கல்யாணுக்கு என்ன தேவை இருக்க போது திமுக இப்படி அட்டாக் பண்றதுக்கு?
இப்ப தமிழ்நாட்டில் திமுக எதிர்த்து பேசிக் கொண்டிருப்பது பாஜக அல்ல. பாஜகவை வாயாக இருக்கிற, பாஜகவின் ஊதுகுழலாக இருக்கிற அவங்களுடைய துண்டு துக்குழாக தான் பேசிட்டு இருக்கு. புரியுதுங்களா? அந்த பாணி தான் அங்கே எடுத்திருக்கிறாங்க. நான் திரும்பி மீண்டும் கேட்கிறேன், நடந்த சம்பவம் தமிழ்நாட்டில் பேசியவர் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர், அது ஓராண்டுக்கு முன்னால். நீங்க இன்னைக்கு அவர் பேச வேண்டிய அவசியம் என்ன? அவர் எல்லாத்தையும் ஃபெயிலர் ஆயிட்டாரு, அட்டு ஃபிளாப் ஆயிட்டாரு, மக்கள் ஒரு காரி துப்ப ஆரம்பிச்சுட்டாங்க.
பவன் கல்யாணியா?
ஆமா, அது திசை திருப்புறதுக்கு இதை எடுத்திருக்கிறார். இன்னைக்கு சிராக் பாஸ்வான் பாஜக கூட்டணி ஒன்றிய அரசில் கூட்டணி அமைச்சரவையில் கேபினட் அமைச்சராக இருக்கிற ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான் சொல்லியிருக்கிறார், எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம், அமைச்சர் பதவி முக்கியம் இல்லை, எங்கள் கொள்கைக்கு தீங்கு வந்தால் நான் அமைச்சர் பதவி தூக்கி எறிஞ்சு விடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவரும் அந்த கூட்டணி தான் இருக்கிறார். என்ன கொள்கை அவங்களுக்கு?
என்ன தீங்கு வரும்? பவன் கல்யாண் பேசுவாரா? இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் நாடகம். தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு தான் ஆடிய டிராமா ஃபிளாப் ஆயிடுச்சுன்னு இப்போ திசை திருப்புறாங்க, அவ்வளோதான்.
சரி, இப்போ இன்னொரு பக்கம் வந்து udhayanidhi stalin அவர்களை பற்றி இன்னும் வேறு சில சர்ச்சைகளும் போயிட்டு இருக்கு. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman கேட்குறாரு, சனாதனத்தை திமுக எதிர்க்குதுன்னு சொல்றீங்க, கலைஞருடைய மகன்கிற ஒரு அங்கீகாரத்தில் தான் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக ஆனாங்க, இப்போ அதே போல பேரன் வராங்க, சனாதனம் இங்கே தான் இருக்குது, திமுகவில் தான் இருக்குது அப்படின்னு seeman அவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. திமுகவுக்கு சனாதனங்கிறது திமுகவில் தான் இருக்குது, ஒரு சாமானியன் திமுகவில் இது மாதிரி தலைவராக முடியுமா, துணை முதலமைச்சர் ஆகிட முடியுமான்னு கேட்குறாங்க.
விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர் வேட்பாளராக நின்றால்தான் ஓட்டு வாங்க முடியும்ன்ட்டு நாம் தமிழர் கட்சியில் யாரை வேட்பாளராக போட்டாங்க? அவர் எந்த குடும்பத்தை சேர்ந்தவர்? அவருடைய மனைவிக்கும் அவங்க என்ன உறவு, என்ன என்ன எந்த உறவு முறையில் வராங்க? அவங்க மச்சானை தானே போட்டீங்க
நாம் தமிழர் கட்சியில் குடும்ப அரசியல் இருக்கா?
இல்லையா? இல்லைன்றீங்களா நீங்கள்? இல்லைன்னீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பத பத்து அஞ்சு வருஷம் பேக்கில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். மல்லாந்து படுத்து காரி துப்பினால் அவங்க மேலே தான் படும். அது சீமானுக்கும் பொருந்தும்.
சரி, இப்போ முதலமைச்சராக வந்து ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க, துணை முதலமைச்சராக வந்து இவ்வளோ அதை தாண்டி சீனியர்ஸ் இருக்கிறாங்க, கட்சியினுடைய உழைத்தவர்கள் இருக்கிறாங்க. ஒரு ஸ்டாலின் அவர்களுடைய மகன் என்பதற்காகவே அவர் துணை முதல்வர் வழங்கப்படுறது, அவருக்கான முக்கியத்துவம் வழங்கப்படுறது எப்படி பார்க்கறது?
எங் எங்கள் கட்சியில் இருக்கிற எந்த சீனியர்னா உங்ககிட்ட வந்து வருத்தப்பட்டாங்களா? உங்களுக்கே இவ்வளோ அக்கறை சி நம்ம திமுக சீனியர் மேலே? திமுக விழாதான் காத்துட்டு இருக்கிறவங்க நீங்கள். திமுக மைனஸ் ஆகாதான் கண்மேல் பா விழிமேல் ப வெளி வைத்து காத்திருப்பவர் நீங்கள். திமுக தப்பு செய்யாதா அதை வந்து பெருசாக்கலாமான்ட்டு நோண்டிட்டு இருக்கிறதும் நீங்கள். என்ன உங்களுக்கு திடீர்னு திமுக சீனியர் மேலே இவ்வளோ அக்கறை?
இல்லை சீனியர் அக்கறையும் பார்க்கறதா, இல்லது ஒரு கட்சிங்கிறது வந்து ஒரு குடும்பத்தோட சுருங்குதே, ஒரு கட்சிங்கிறது ஒரு ஒரு குடும்பத்தோட சுருங்கிறதுனால ஜனநாயகத்துல அது சரியா?
என்ன அக்கறை உங்களுக்கு? என்ன அக்கறை? தமிழ் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் எங்க ஜனநாயகத்தில் மக்கள் மன்றத்தில் udhayanidhi ஒப்படைத்தோம். அவர் நின்ற வேட்பாளரெல்லாம் டெபாசிட் எழுந்து அமோக வெற்றியை கொடுத்தார்கள். இதுக்கு மேலே என்ன பண்ணணும்? துணை முதலமைச்சராவது மக்கள்கிட்ட கேட்கணுமா? மக்கள் வந்து ஓட்டு போடணுமா? ஒரு அடி அடிப்படையாக கேட்குறேன். இதுக்கு அரசியல் அறிவு தேவையில்லை, ஆவரேஜ் அறிவே போதும். துணை முதலமைச்சர் என்ற பதவி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியா அல்லது முதலமைச்சர் வழங்குற பதவியா?
முதலமைச்சர்
அப்புறம் எங்க ஜனநாயகத்தை பற்றி பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
இல்லைங்க, க துணை முதலமைச்சருங்க அடுத்த அடுத்த கட்சிக்கான தலைவர், அடுத்து இவர் தான் வழி நடத்த போகிறார் அப்படிங்கிற மெசேஜ் தானே கொடுக்குறீங்க.
எங் எங் எங்க கட்சியில யார் இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து உறுப்பினர் ஆனானோ அவன் கேள்வி கேட்கட்டும், பதில் சொல்றோம். என் கட்சியில உறுப்பினர் இல்லாத நீங்க எப்படி என்ன கேள்வி கேட்க முடியும்? நீங்க யார் அதை கேட்கறதுக்கு?
இல்லை, ஒரு கட்சி ஒரு கட்சி ஜனநாயகமாக நீங்க பேசக்கூடிய ஒரு கட்சி
உட்கட்சியில் அந்த அந்த கட்சியில் உறுப்பினராக இருக்கிறவன் கேள்வி கேட்டா ஜனநாயக ரீதியா கேள்வி கேட்டா ஜனநாயக பதில் சொல்லுவோம்.
இல்லை, கட்சி என்பது போது இல்லைங்க, கட்சி என்பது சமூகத்துல ஒரு அரசியலை செய்யக்கூடிய ஒரு கட்சி.
உறுப்பினரே இல்லாத நீங்க எப்படி எங்களை கேள்வி கேட்பீங்க? சார், நான் தெளிவா சொல்லி நான் சொல்லிட்டேன். உட்கட்சி ஜனநாயகம் என்பது என் கட்சிக்காரன் கேட்கணும், வெளியில இருந்து கேட்டா அது அரசியல்.
இல்ல, அடுத்து முதலமைச்சரா வராங்க, அடுத்த முதலமைச்சரா நீங்க வர போறீங்க அப்படின்னா அது எனக்கும் தானே உங்க முதலமைச்சர்.
வெளியில வெளி ஏன் இல்லையே, அடுத்த முதலமைச்சராக வராருன்னா மக்கள்கிட்ட ஒப்படைப்போம், மக்கள் ஏற்றுட்டு ஓட்டு போடணும்ல, அது அங்க பார்த்துப்போம். நீ ஒண்ணு முதலமைச்சராக்க போறது இல்லையே.
இல்ல, ஒரு கட்சி ஒரு குடும்ப கட்சியாக சுருங்குதே அப்படிங்கிற விமர்சனம் தான் வைக்கப்படுது.
ஜனநாயக சரி, எந்த விமர்சனம் இல்லைங்க. ஜனநாயக ரீதியில் மக்கள் மக்கள் மன்றத்தில் சந்தித்து மக்கள் ஏற்றுக்கொண்டுதான் அவர் ஒருவர்.
அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பொட்டி பொட்டியா பணம் கொடுத்து காலில் தவிழ்ந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரான மாதிரி மக்களை சந்திக்காமலாம் அவர் முதலமைச்சர் ஆக மாட்டார். மக்களை சந்தி நீங்க சொல்லுங்க தெரியுமா, நான் இப்ப நீங்க எங்களுக்கு முன்னாடி நீங்களே முன்மொழிஞ்சிட்டீங்க, அடுத்த முதலமைச்சர் udhayanidhi stalin சொல்றாங்களேன்ட்டு நீங்கள் முன்மொழிஞ்சதை நான் வழிமொழிகிறேன். மக்களை சந்தித்து மக்களுடைய அமோக ஆதரவோடு udhayanidhi stalin எதிர்காலத்தில் முதலமைச்சராக வருவார். ஒன்று, தமிழ் தேசியம் பேசி இருக்கிற இளைஞர்களை ஏமாத்தி மூளை சலவை செய்து பல பைத்தியகாரத்தனமாக சிந்தி சிந்திக்க வைத்து இன்னி கட்சி நடத்துகிற சீமானுடைய அமைப்பு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? ஏன் எல்லா மாவட்ட செயலாளரும் விலகுறாங்க? ஏன் தலைமை மீது பகிரங்க குற்றச்சாட்டு சொல்றாங்க? உங்களை நம்பி நாங்கள் மோசம் போயிட்டோம் ஏன் அறிக்கை விடுறாங்க? எங்க வாழ்க்கையை சீரழிச்சிட்டீங்க ஏன் கேட்குறாங்க? நீங்க சரியில்லை, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் உங்களை நம்பி ஏன் சொல்றாங்க? அதெல்லாம் பேசுங்களேன். ஒரு அமைப்பு, அந்த அமைப்புல உருவாக்கியவர்கள் வெளியே போறாங்க, அந்த அமைப்பில் இருக்கிற மாவட்ட செயலர்கள் பதவி விலகுறாங்க, அந்த அமைப்பில் இருக்கிறவங்க பகிரங்க குற்றச்சாட்டு தலைவர் மேல வைக்கிறாங்க. இந்த ஜனநாயகம், உட்கட்சி ஜனநாயகம், ஜனநாயகம் நாலு முறை கேட்டேன். நீங்க இந்த எந்த கேள்விக்காவது ஜனநாயக ரீதியா seeman பதில் சொல்லியிருக்கிறாரா? இஷ்டம்தான் இரு, இல்லைன்னா போன்றார். இதுக்கு பேர் ஜனநாயகமா? இல்லை, இதுக்கு பேர் ஜனநாயகமா என்ன
இல்லை, உங்கள் கட்சியை நோக்கி கேள்வி கேட்டால் நீங்கள் அவங்க கட்சியை நோக்கி கேள்வி கேட்பது எப்படி அது?
சார்? முதல்ல கண்ணாடியை பார்த்து பேசுங்கன்றோம். நீங்க seeman இப்படி கேட்டார் தானே நீங்க சொன்னீங்க, அதானே சொன்னீங்க. நாங்க சொன்ன நீ யோகியமா இரு, நீ மற்றவனுக்கு முன் உதாரணமா இருந்து எங்களுக்கு கேள்வி கேளு, உன்னோட கேள்வி நீ யோகியமா இருந்து முன் உதாரணமா இருந்து அந்த தவறு செய்யாதுன்னு கேள்வி கேட்டால் நாங்கள் க பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
இல்லை, அவர் முக்கியமாக அடிப்படையாக வைக்கிற கேள்வி udhayanidhiக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்றத அவர் கேட்கிறாரு.
அந் அவர் கேட்காதீங்க. இன்னைக்கு இன்னைக்கு அவர் கட்சியிலே அவர் கேட்டுட்டாங்க, நீ தகுதி இல்லை, நாங்க பிச்சை எடுத்து உனக்கு சோறு போட்டோம், நீ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்குற, நாங்க உண்டி குலுக்கி கட்சி வளர்த்தோம், நீ பத்து கோடி ரூபா வீடு வாங்கிட்ட, நாங்க கலெக்ஷன் பண்ணோம், நீ காஸ்ட்லி கார்ல போற,
வெளி கட்சியை விட்டு வெளியே வரவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, கட்சிக்குள்ள இருந்துகிட்டு சொல்றாங்கன்னா அது வேற.
கட்சிக்குள்ள கட்சி எங்க
கட்சியை விட்டு வெளியே வந்த அப்புறம் எல்லாருமே பேசுவாங்க தானே. திமுக விட்டு வெளியே போனவங்க திமுக எதிராக பேசுவாங்க தானே.
அந்த மாதிரி என் கட்சி அந்த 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 மாதிரி என் கட்சியிலேருந்து வெளியே பேசுறவங்க கவலையே கிடையாது. நீங்க பாவம் ரொம்ப முட்டு கொடுக்குறீங்க சீமானுக்கு, இல்லை ரொம்ப முட்டு கொடுக்குறீங்க கட்சியில.
இல்ல முட்டு இல்லைன்னா இல்ல, ஒரு கட்சியை விட்டு வெளியே போறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க தானே.
என்னங்க அந்த மாதிரி?
கட்சியை விட்டு வெளியே போறவங்க பல குற்றச்சாட்டுகளை வைப்பாங்க தானே.
சரி, அந்த மாதிரி எங்களை எதிர்க்கிற கட்சி பல குற்றச்சாட்டு வைக்கும், அதெல்லாம் காதிலே வாங்கிக்கூடாது, போயின்னே இருக்கணும். சீமானுக்கு தான் பதில். நீங்க சீமானுக்கு முட்டு கொடுத்ததால, தாங்கி பிடிச்சதால நான் அதை சொல்றேன், சரியா? வெளியில இருக்கிறவங்க அப்படிதான் பேசுவாங்கன்னா இன்னைக்கு உள்ள இருக்கிறவங்க பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இஷ்டம் தான் இரு, இல்லைன்னா கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. எவ்வளவு பெரிய ஜனநாயகம் அது, எவ்வளவு பெரிய ஜனநாயக அமைப்பு அது. வெக்கமா இல்ல? அவர் சொல்லிட்டாரு, மூச்சு பிடிச்சி இவ்வளவு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்களே. அவர் கட்சியில் ஜனநாயகம் இருக்கா? அவர் கட்சியில் ஜனநாயகம் இருக்கா?
அவங்க குழு பொதுக்குழு எல்லாமே இருக்குதுண்ணா அவங்க கட்சியிலையும்.
இருக்கு. இருக்கா? அஞ்சு மாவட்ட செயலர் விட்டு அறிக்கை எடுத்து பாருங்க, பதவி விலகிய நிர்வாகிகள் சொன்ன விளக்கத்தை கேள்வி எடுத்து பாருங்க. அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்களை பார்த்து கேள்வி கேட்கட்டும்.
சரி, அவங்க பொதுவாக இப்போ எதிர்கட்சிகள் பலரும் வைக்கிற கேள்விதான், udhayanidhi அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இது மாதிரி சினிமாலேயும் வந்தார், மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் அரசியலுக்கு வந்தார், வந்த உடனே இப்போ அமைச்சர், இப்போ வந்து துணை முதல்வர் எடப்பாடியா இருக்கட்டும் மற்றவர்களாக இருக்கட்டும் இந்த கேள்வி வைக்கிறாங்க.
கேட்கிற கட்சி யாரு? எந்த கட்சி யாரு சொல்லுங்க. எம்ஜிஆர் இறந்த பிறகு யார் முதலமைச்சர் ஆனது?
உங்க கட்சியில தாங்க திமுகலே இருந்தாங்க, மக்களை செஞ்சாங்க.
நான் கேட்டது, எம்ஜிஆர் இறந்த பிறகு அதிமுகவில் யார் முதலமைச்சர் ஆனது?
ஃபர்ஸ்ட் அவங்களுடைய முதல் முதல் இணையர் ஜானகி அம்மா.
யாரு? ஏன் நாவலர் ஆவல?
காமராஜரின் ஆட்சியை கொடுப்போம் அப்படிங்கிற இந்த வாக்கியம் அரசியல்வாதி ஆகிற ஒவ்வொருத்தருடைய வாயிலிருந்து வருகிற தவறாத வார்த்தை. ஆனா அப்படி ஒருத்தர் இருக்கிறாரு.
ஏன் முத்துசாமி ஆகல? ஏன் எஸ்டி சோமசுந்தரம் ஆகல? ஏன் ஆர் எம் வீரப்பன் ஆகல? வெக்கமே இல்லாத பேசுகிறாங்க கொஞ்சம் கூட. சீனியர்லாம் இருக்காங்க, புறக்கணிச்சிட்டு இவங்களை கொண்டு வந்துட்டாங்களே. அன்னைக்கு எடப்பாடி எங்கே இருந்திருப்பாரு? எம்எல்ஏ இருந்தால் கூட தெரியாது அன்னைக்கு. அந்த கட்சி யோகியமா? எம்ஜிஆரோடு எம்ஜிஆர் துணைவி முதலமைச்சரானார். எம்ஜிஆரோடு படி படத்தில் கதாநாயகியா நடித்தார் ஒரே தகுதியில் ஜெயலலிதா முதலமைச்சரானார். வேற என்ன தகுதி இருக்கு சொல்லுங்க சார்? என்னையா அது காமெடியா இருக்கு. எந்த கட்சியில இல்லை. மரியாதைக்குரிய ஒன்றியத்துறை தலைமை இப்போ இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க, ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு udhayanidhiக்கும் திமுகவுக்கு தான். திருவாய் மலர்ந்திருக்கிறாங்க. நரேந்திர மோடி எத்தனை அந்த இடத்துல இருந்தார்? அவருக்கு முன்னாடி எத்தனை சீனியர் இருந்தாங்க? ஏன் அவங்களாம் பிரதமர் ஆகாம ஒன்றியத்துடைய தலைமை அமைச்சராக திரு மோடி அவர்கள் வந்தார்? சொல்லுங்க, சீனியர் வரல.
அந்த கட்சியினுடைய அந்த கட்சிக்கு அவர் முக்கியமானவராக தோன்றாரு.
ஏ நல்லா வேடிக்கை ஆகுது இது. அந்த கட்சிக்கு முக்கியமான தோன்றுனா இருபத்தி எட்டு.
வாஜ்பாய் வாஜ்பாயுடைய மகன் வரலல்ல, வாஜ்பாய் அத்வானியுடைய மகன் அப்படி வரலல்ல, வாஜ்பாயுடைய மகன் அப்படி வரலல்ல.
ஆ நான் இல்லை, நான் சீனியர் சீனியர் கேட்குறேன். நீங்கள் கேட்டீங்களா சீனியர்லாம் இருக்கிறாங்களே, அந்த சீனியர் ஏன் வரல? வாஜ்பாய் கல்யாணம் மகன் இருந்தால் கண்டிப்பாக வந்திருப்பார். இன்னைக்கு சுஷ்மா ஸ்வராஜுடைய மகள் எம்பி, டெல்லி மாநிலத்துடைய முதலமைச்சர் வேட்பாளர், எங்கே போய் தலையை வச்சுப்பீங்க? பிரமோத் மகாஜனுடைய மகள் மத்திய அமைச்சர், பியூஷ் கோயல் யாருடைய பையன்? இன்னைக்கு சட்டத்துறை அமைச்சர் யாருடைய பையன்?
பிரதமராவோ முதல்வராவோ அந்த வாரிசு அரசியல் இல்லைல்ல பாஜகல.
இது இதுக்கு இதுக்கு பேர் என்ன இப்போ?
அந்த கட்சியுடைய அடுத்த முகமாக இல்லைல்ல, அப்படி இல்லைல்ல.
முதலமைச்சரா?
இங்க மூன்றாம் தலைமுறையால வந்துட்டு இருக்கு திமுகல.
முதல இல்லைங்க, முதல் இது இதெல்லாம் என்ன உங்களுக்கு இவ்வளோ அரிப்பு திமுக மேல? நான் மத்திய மந்திரி பட்டியல் சொல்றேன். ஏங்க அது பரவாயில்லைங்க, அது அவங்க ஆகலாங்க, நீங்க தான் ஆகக்கூடாதுன்னா.
சமூக நீதினு பேசுறது திமுக தாங்க, பாஜக சமூக நீதினு பேசலையே.
இது இதுல எங்க சமூக நீதி வந்தது?
சமூக நீதி எல்லாருக்கும் எல்லாம் இருக்கணும்ல, ஜனநாயகமான அமைப்பு திமுக தானே.
உங்க எப்படி எப்படி தாவி போறீங்க பாருங்களேன். குரங்கு மரத்துக்கு மரத்துக்கு தாவற மாதிரி நீங்க அடுத்த அடுத்த தாவிட்டீங்க. இதுக்கு பதில் சொல்ல முடியல உங்களால. மூன்று முதலமைச்சர்கள் வாரிசா வந்தாங்க பிஜேபியில, சொல்லட்டுமா? என்ன பண்ணுவீங்க? முதலமைச்சரா வரல, நான் முதலமைச்சரே காட்டுறேன் வாரிசா. ராஜ்நாத் சிங் பையன் இல்லையா? எடியூரப்பா பையன் இல்லையா? அதெல்லாம் வாரிசு இல்லையா? அது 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 வாரிசு தாங்க. ஆனா அது நேரம் ஏன் சார் இந்த பொழப்பு உங்களுக்கு?
இல்லைங்க, திமுக தான் சமூக நீதினு பேசுது.
சார் இந்த வாரிசு அரசியல் சமூக நீதி, நீங்க ஒண்ணு சமூக நீதிக்கு போயிட்டீங்க இப்போ. சரி சமூக நீதி பேசுவோம். ஏன்னா வாரிசு அரசியல் நீங்க அட்டு ஃபிளாப் ஆயிட்டீங்க, பதில் சொல்ல முடியல. அதிமுக பதில் சொல்ல முடியாது, ஜி கே மூப்பனாருடைய பையன் ஜி கே வாசனும் பதில் சொல்ல முடியாது, தமிழிசை சவுந்தரராஜன் பதில் சொல்ல முடியாது, குமரி ஆனந்தம் பொண்ணு ஒன்னா காங்கிரஸ்ல இருந்தாங்க, சரியா?
ஜெயக்குமார் பையன், ராஜன் செல்லப்பா பையன், ஓபிஎஸ் பையன், அது அதெல்லாம் பரவாயில்லைங்க, அவங்களாம் வரலாம், தப்பு கிடையாது. கருணாநிதி குடும்பத்தில் மட்டும் தான் ஒருத்தர் வந்துடக்கூடாது. அதுதான் எங்களுக்கு எரிச்சலாக இருக்கும்னா அதை நாங்கள் ரசிக்கிறோம். அந்த எரிச்சலை நாங்கள் ரசிக்கிறோம். எரியுதா ரசிக்கிறோம் நாங்கள்.
சமாளிக்கிறீங்களா?
உங்களுக்கு நீங்கள் சமாளிக்கிறீங்க, நாங்கள் ரசிக்கிறோம் அந்த எரிச்சலை. நான் முதல்லயே சொன்னேன்ல, எல்லா குடும்பத்துலேருந்தும் பசங்க வரலாம். ராமதாஸ் பையன் அன்புமணி வரலாம், அன்புமணி பொண்டாட்டி வரலாம் சார், அது பரவாயில்ல சார். ராஜன் செல்லப்பா பையன் வரலாம், ஜெயக்குமார் பையன் வரலாம், ஓபிஎஸ் பையன் வரலாம், அடுத்து கொஞ்ச நாளில் எடப்பாடி பையனும் வரலாம் சார், அது பரவாயில்ல சார், அது வந்து நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். ஆனால் கலைஞர் குடும்பத்துலேருந்து ஒருத்தர் வந்துட்டா தான் சார் எரியுதுன்னா அது நாங்கள் ரசிக்கிறோம்.
சரி, இப்போ இன்னொரு பக்கம் இன்னொரு விமர்சனம்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறையினால் வழக்கு பதியப்பட்டு உச்சநீதிமன்றத்திலே பிணையிலே வந்தாங்க. என்ன ஒரு ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் அது இப்போ உள்ள போயிருக்கிறாங்க. வெளியே வந்தோன்னே அதே அமைச்சர் வழங்கப்படுது. முதலமைச்சர் அவர்களே தியாகின்னு சொல்கிறாங்க. என்ன தியாகம் பண்ணார் அப்படின்ற கேள்வியை எடப்பாடி எடப்பாடி கேள்வி எழுப்புறாங்க. மற்ற சிலரும் கேள்வி எழுப்புறாங்க.
வெக்கமா இல்லை? செந்தில் பாலாஜி ஒரு குட் ஒரு ஒரு வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்டவர் தான். இன்னும் இன்னும் குற்றம் நிரூபிக்கவே படலை, அப்படி விடுதலை ஆவார்?
விடுதலை ஆளல,
இல்லை, நீங்கள் ரொம்ப அறிவாளித்தனமாக கேள்வி கேட்கறத நினச்சிட்டு இருக்கீங்க.
வழக்கு நடந்துட்டு தானே இருக்கு, வழக்கு நடந்துட்டு தானே இருக்கு.
வழக்க குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவர், குற்றம் நிரூபிக்கப்படலை.
ம்
சசிகலா குற்றம் நிரூபிக்கப்பட்டதா, குற்றம் சாட்டப்பட்டாரா?
நிரூபிக்கப்பட்டது.
தண்டனை எவ்வளோ வருஷம்?
மூணு வருஷம் இருந்தாங்க.
யார் கொடுத்தது?
நீதிமன்றம் கொடுத்தது.
உச்ச நீதிமன்றம் உறுதி செய்தது. அந்த சசிகலா குற்றவாளி காலில் போய் விழுந்தது யாரு?
இப்போதான் கட்சி விட்டு விலக்கி வச்சுட்டார்ல
ஏன் சார் தப்ப கட்டுறீங்க? அந்த நீதிமன்றத்தால், உச்ச நீதிமன்றத்தால் குற்றம் நிரூபிக்கப்பட்டு உறுதி செய்யப்பட்ட சசிகலா காலில் விழுந்தது யாரு? யாருங்க?
எடப்பாடி.
இப்ப நீங்க போய் எங்களை கேட்குறீங்க? குற்றம் சாட்டப்பட்டவரை சொன்னாலே தப்பு உங்க பாணியில, ஆனா குற்றவாளி காலில் போய் விழுந்தா தப்பு இல்லை.
இதே செந்தில் பாலாஜியை பத்தி உங்களுடைய கட்சியினுடைய தலைவர் முதல்வர் தானே இந்த குற்றச்சாட்டுகளை வச்சாங்க.
பழைய ப பழைய மாவு, பழைய சரக்கு திருப்பி கலர்றீங்க. விளக்கம் சொல்கிறோம். ஆமாம் சொன்னோம், அதிமுக இருந்தால் சொன்னோம், குற்றச்சாட்டு வச்சோம், நீதிமன்றத்துக்கு போனோம். சென்னை உயர் நீதிமன்றம் எடப்பாடி செந்தில் பாலாஜி மீதான வழக்கை ரத்து செய்தது. செய்துதா இல்லையா? முடிஞ்சிச்சு. எடப்பாடி திருப்பி வந்து அவர் அரசியல் விளையாட்டு விளையாட அந்த வழக்கு நடக்குது, நீதிமன்றத்தில் இருக்குது, நீதிமன்றம் நிரூபிச்சுட்டு வெளியே வருவார். நான் இப்பயும் சொல்கிறேன், செந்தில் பாலாஜி குற்றம் சாட்டப்பட்டவர் தான். குற்றவாளி காலில் விழுந்தவன், குற்றவாளி சின்னம்மான்னு சொன்னவன், குற்றவாளி தியாக தலைவின்னு சொன்னவன், குற்றவாளி இதே சசிகலா போய் seeman பார்க்கலையா?
இல்ல, நீங்க தியாகின்னு சொல்றீங்கல்ல, என்ன தியாகம் பண்ணிட்டாரு செந்தில் பாலாஜி?
சின்னம்மா என்னங்க இல்லைங்க, தியாக தலைவி சின்னம்மான்னு சொன்னது யாரு?
செந்தில் பாலாஜி எடப்பாடி.
அவரையும் எங்களை கேட்குறாரு.
இல்ல, நீங்க நீங்க சொல்லுங்க, தியாகம் பண்ணார் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாங்கல்ல செந்தில் பாலாஜிய, என்ன தியாகம் பண்ணாருன்னு சொல்லுங்க.
சரி, நான் நான் உங்களுக்கு என்ன சார் எரிச்சல்? உங்களுக்கு என்னென்ன எடப்பாடி கேட்டாரு சொன்னீங்க, ஒரு விளக்கம் சொல்லிட்டேன்.
ம்
குற்றவாளி தலையை தூக்கி வச்சு கொண்டானவங்களாம் எங்களை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு seeman கேட்டாருன்னு நீங்க போய் சசிகலா பார்த்தாரு தியாக தலைவின்னு சொல்லிட்டு. என்ன தியாகம் பண்ணாங்க?
அவங்க கட்சிக்கு அவங்க அவங்க தான் சொல்லணும்.
என்னங்க
இல்லை, அவங்க தான் அது விளக்கம் சொல்லணும்.
இல்லைங்க, அவரு கேட்டாருன்னு தானேங்க நீங்க சொன்னீங்க.
ம்
சரி, சசிகலாவே தியாக தலைவின்னு சொல்ற போது, குற்றவாளியே சொல்ற போது, தண்டனை அனுபவிச்சவங்களே சொல்ற போது, குற்றம் சாட்டப்பட்டவங்களை சொல்றதுல என்ன ஏன் தப்பு? நீங்களே திருப்பி கேட்டிருக்கலாமே.
சரி, நீங்க சொல்லுங்க, செந்தில் பாலாஜிக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம்? அவர் வெளியே வராரு இவ்வளோ.
செந்தில் பாலாஜின்னு இல்லைங்க, என் மத்திய அரசாங்கத்தால் எந்த திமுக காரன் பாதிக்கப்பட்டாலும் எந்த தொண்டனையும் திமுக தலைமை, திமுகவுடைய தலைவர், திமுகவுடைய இளைய தலைவர் கைவிட மாட்டார் என்பதற்கு அண்ணன் செந்தில் பாலாஜி இஷ்யூ ஒரு விஷயம், ஒரு உதாரணம், அவ்வளோதான்.
ம்
அவருக்கு ஆசை காட்டப்பட்டது, பணம் ஆசை, பதவி ஆசை, மிரட்டல், உருட்டல் எல்லாமே காமிச்சாங்க. ஆனால் அவர் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்த காரணத்தினால் அவருக்கு ஜாமீன் லேட் ஆச்சு. அவருக்கு எம்பி தரேன்னாங்க, மத்திய அமைச்சர் ஆக்குறேன்னாங்க, உடனே ரிலீஸ் பண்ணுறேன்னாங்க, என்னென்ன சலுகை தரேன் எல்லாம் சொல்லி ஆசை வார்த்தையெல்லாம் காமிச்சாங்க. நான் திமுகலேருந்து விலகிறேன்னு மட்டும் சொல்கிறேன். இவ்வளவு நெருக்கடி, மிரட்டல், சிறைச்சாலை, கொடுமை, வழக்கு, அப்புறம் பதவி ஆசை, பண ஆசை, அந்தஸ்து ஆசை காமிச்சு இவ்வளோத்தையும் ஒருத்தன் நிராகரித்து நான் ஜெயிலில் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் திமுக காரன் தான் இருப்பேன்னு சொல்கிறான்னா அவனை என் கட்சி பாராட்டுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? அவர் என் கட்சி தலைவர் புகழ்றதுல உங்களுக்கு என்ன க பிரச்சனை? இல்லை இல்லை. அப்புறம் என்ன? ஏன் கட்சி தருது? என் கட்சியில என் கட்சியை விட்டு கொடுக்காம ஒரு தொண்டை இருக்கிறான், அந்த தொண்டை நான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறோம்.
இல்லை, அதான் என்ன என்ன கேள்விகள் வெளியிலேருந்து கேட்குறாங்க அப்படின்னா, முதலமைச்சர், துணை முதலமைச்சர், இப்போ அதுக்கு அடுத்து மற்ற யாருக்கு இல்லாத அளவில் அதிகமான செல்வாக்கு கொண்டவரா இன்னைக்கு செல் செந்தில் பாலாஜி கட்சிக்குள்ளே இருக்கிறாரு அப்படின்றாங்கல்ல.
உங்களோட உங் உங்களுடைய கற்பனை, உங்களுடைய என்ன சொல்றது, உங்களுடைய குழப்பம். தமிழ்நாடு அரசாங்கம் அமைச்சரவை சீனியாரிட்டி பட்டியல் வெளியிட்டிருக்கு. ஆனால் செந்தில் பாலாஜி எத்தனாவது இடத்துல இருக்காரு தெரியாதுல்ல?
பத்தாவது இடம் நினைக்கிறேன், இருபத்தி ஆறு.
இருபத்தி ஆறாவது இடத்துல இருக்காரு. அதிகாரப்பூர்வமாக அரசு கெசட்டில் இருபத்தி ஆறாவது இடம் இருக்குது. ஆனால் இங்கே இங்கே நாலு ரோட்ல நின்று பேசிட்டு இருக்கிறவன் ரெண்டாவது இடம் மூணாவது இடம் சொல்லுவான்னா அதுக்கு நாங்கள் பதில் சொல்லணுமா? சொல்லுங்க.
இல்லை, அமைச்சரவையில் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது, ஒரு முக்கியமான பவர்ஃபுல் பவர்ஃபுல் இல்லை கெசட்னா பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மின் மின்துறை, மதுவிலக்குத்துறை அவங்க கையில் தானே இருக்கு.
இப்போ கெசட்டே கெசட்டே சொன்னேங்க, ஏங்க கெசட்டே சொல்லிட்டேங்க. எந்த கெசட்டே சொல்லிட்டேன். சட்டசபை சட்டசபையில் எத்தனாவது சேர்ல உட்காருவாரும் சொல்லிட்டேன்.
இல்லை, ப அந்த பவர்ஃபுல் பிரிவு இருக்குங்களா, மின்துறை மற்றும் மதுவிலக்குத்துறை, அது ரெண்டுமே வந்து அவங்க கையில் தானே இருக்கு.
சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், வேறு எந்த பவர் இல்லாமல் அவர் தரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அது
அப்புறம் விடுங்க, அது முதலமைச்சருடைய விருப்பம், எந்த துறை யார் கவனிக்கணும்ன்ட்டு. ரோ ரோட்ல நின்று பேசிட்டு முடிவு பண்ணுவார் எந்த துறை யார் கவனிக்கணும்ன்ட்டு.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மகிழ்ச்சி.